அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்ட, எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ ஒரு சூட்சமம் சொல்ல போகிறேன். ரொம்ப அருமையான சூட்சமம். இந்த சூட்சமத்தை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் பலன் தரக்கூடிய அருமையான சூட்சமம். நம்பிக்கையோடு செய்தால் போதுமானது. சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமது அன்னசேவா குழு ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்கள் செய்வதற்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னதானத்திற்கு உதவினால் விநாயகர் பெருமானின் அருளால் உங்கள் வினைகள் யாவும் நீங்கும், தோஷங்கள் நீங்கி உங்கள் குடும்பத்திற்கு சர்வ மங்கள பாக்கியம் ஏற்படும். டிஸ்பிளே எங்களது Google Pay PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண்ணும் தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளருக்கு விநாயகர் அல்லது வேறு எந்த விநாயகர் சிலை அல்லது விநாயகர் படம் அல்லது பிள்ளையார் சங்கு, இதுல எது இருந்தாலும் சரி, அதற்கு நூத்தி எட்டு வெள்ளருக்கு இலைகளால் அர்ச்சனை செய்தால், வெள்ளருக்கு இலை நூத்தி எட்டு இலை சேகரிக்கணும். வெள்ளருக்கு செடி எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய செடி தான். விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாளே வெள்ளருக்கு இலையை சேகரித்து வச்சிருங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போய் எடுத்துட்டு இருக்க வேண்டாம். அதுக்கு முந்தைய நாளே சேகரித்து வச்சு வீட்டில் வச்சுட்டு மறுநாள் நேரம் கிடைக்கும் பொழுது அந்த வெள்ளருக்கு இலைகளை அர்ச்சனை செய்து கொண்டே ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் மந்திரத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு வெள்ளருக்கு இலைகளை கொண்டு எவர் ஒருவர் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கின்றாரோ அவர்களுடைய எல்லா பிரச்சனையிலும் நிச்சயம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். இந்த அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சூட்சமம் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இதை விடவும் மிக எளிமையா, எந்த வழிபாடும் இல்லாம, எந்த மந்திரமும் இல்லாம, எந்த பூஜையும் இல்லாம ராஜ யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை நீங்கள் பெற வேண்டுமா? கோடீஸ்வரராய் வாழ வேண்டுமா? திடீர் அதிர்ஷ்டம் பெற வேண்டுமா? வாருங்கள் உச்சிஷ்ட கணபதி தந்திர யந்திர வாட்ஸ்அப் வகுப்புக்கு. இந்த வகுப்பு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதல் பதினோரு நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த வகுப்பில் சேர கடைசி தேதி இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.